வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் 17 காளைகள் 153 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் 5 வீரர்கள் காயம்.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Matric, Karaikudi.
காலையும் சிறந்த காலை. தவறுகள் தவறுகள் தவறுகள். காளையா காளையர்களா காளையா வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். விடுமாறு நம்பர் 1 தவறுகள். காளையா காளையர்களா சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா வீரர்கள் தயாராகிறார்கள்.
ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே செம்பனூரில் கோயில் திருவிழாவினை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 17 காளைகளும் ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 153 வீரர்களும் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே கயிற்றில் கட்டப்பட்ட காளையை 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் 25 நிமிடத்தில் அடக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் துடிப்புடன் சீறி வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் போராடி அடக்கி பார்வையாளர்களின் கைத்தட்டலை பெற்றனர். போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளருக்கும் பரிசு பொருட்களும் ரொக்க பரிசும் விழா குழுவினரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் காளைகள் முட்டியதில் 5 வீரர்களுக்கு சிறு காயம் ஏற்பட்டது. போட்டியினை கல்லல், செம்பனூர், ஆலவிலாம்பட்டி, மதகுப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
காளையா காளையர்களா மணப்பட்டி சேர்ந்த பன்னிரண்டு வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாடு பரிசுத்தொகை வேண்டு வேண்டு சேர்ந்திடப்படுவது காளையா காளையர்களா காளை வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாடு வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Matric, Karaikudi.